கடன் வாங்கினதை குறைப்பதற்காக நிபுணர் குழு அமைச்சாங்க. குறைச்சாங்களா? கடனை அதிகமா வாங்கிட்டாங்க. எவ்வளவு? 4 வருஷத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆண்டு பாக்கி, இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. அப்ப 5,38,000 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரனாக்குனது தான் இந்த ஆட்சியுடைய சாதனை. உண்மைதானே? இந்த யார் இந்த கடனை கட்டுறது? நீங்க தான் கட்டணும். நான் உட்பட நீ உட்பட அத்தனை பேரும் ஸ்டாலின் வாங்கின கடன் நாம தான் கட்டணும், வேற வழி இல்லை. இதுக்காக ஆட்சியை கையில ஒப்படைச்சிங்க. எங்க 73 ஆண்டு காலம் தமிழகத்திலே பல ஆட்சியாளர்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, பல கட்சி ஆட்சி செஞ்சிருக்குது. காங்கிரஸ் கட்சி, திமுக, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, திமுக, இப்படி மாறி மாறி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 73 ஆண்டு காலத்துல 5,18,000 கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன். திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துல 4,38,000 கடன். இன்னும் இந்த ஆண்டு 25-26க்கு 1 லட்சம் கடன், 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதாக தகவல். 5 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவு பெறுகின்ற பொழுது 5,38,000 கோடி கடன். ஏங்க எங்க போய் கடனை கட்டுறதுன்னு மேலு எப்படி தான் ஆட்சி செஞ்சாங்கன்னே தெரியல.